அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று குபேர பௌர்ணமி. அதிசக்தி வாய்ந்த இந்த தண்ணீரை பூஜை அறையில வையுங்க. 16 செல்வங்களும் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தண்ணீர் வழிபாடு தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுக்கு மாசி மாதம் அப்படின்னாலே சிவனுக்குரிய மாதம். அப்படி மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷம். நாம சித்ரா பௌர்ணமி அப்போ நம்ம கிரிவலம் எந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரி இந்த மாசி மாத பௌர்ணமி அன்று கிரிவலம் போவதும் ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்க. திருவண்ணாமலையில தான் கிரிவலம் போகணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்கள்லயுமே ஏதாவது ஒரு கோவில் மலை மேல இருக்கும். அந்த மலையை வந்து சுத்தி கிரிவலம் வருவாங்க. அது மாதிரி உங்க ஊர்ல பண்றாங்க அப்படின்னா அங்க கூட நீங்க கிரிவலம் போகலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. நான் ஏற்கனவே ரொம்ப எளிமையா இந்த பௌர்ணமியில குலதெய்வ வழிபாட்டை நாம எப்படி செய்யணும் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க தாராளமாக இன்றைய நாள்ல செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில சத்யநாராயணர் பூஜை செய்வாங்க. வாய்ப்பு இருக்குதுன்னா சத்யநாராயணர் பூஜையும் நீங்க இந்த நாள்ல செய்யலாம். வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த பௌர்ணமி வருவது குபேர பௌர்ணமியாக வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்படிப்பட்ட ஒரு விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் மந்திர ஜபங்களும் மிக மிக நம்மளுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பௌர்ணமியில நாம நம்ம வீட்டுல பணம், செல்வம், பேர், புகழ் அனைத்தும் நிலைத்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தண்ணீர் வழிபாட்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தண்ணீர் தானே அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக நீங்க நினைக்க கூடாது. இந்த தண்ணீருக்கு நல்ல சக்திகளையும் நல்ல அதிர்வலைகளையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த தண்ணீர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப எளிமையானதும் கூட. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன, இந்த தண்ணீர் வழிபாட்டை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இத வந்து நம்ம நிலா வந்ததுக்கு பிறகுதான் செய்யணும். அப்போ நீங்க ஒரு 6:30 மணிக்கு மேல நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். உங்க பூஜை அறையில தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சு சாம்பிராணி தூபம் எல்லாம் நீங்க வந்து சாம்பிராணி எல்லாம் ஏத்தி வச்சு அப்படியே கம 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 கமன்னு இருக்கணும். அப்போ வந்து ஒரு கண்ணாடி பவுலு இல்லைன்னா கிளாஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. எங்க கிட்ட கண்ணாடி பொருட்கள் இல்லை அப்படிங்கிறவங்க மண் கலையம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுல கூட நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இல்லைங்க எங்ககிட்ட உருளி மாதிரி பித்தளையில நாங்க வச்சிருக்கிறோம், செம்புல வச்சிருக்கிறோம், அதுல நாங்க செய்யலாமா அப்படின்னா நீங்க அதுல வேண்டாங்க. ஏன்னா இந்த கண்ணாடியும் இந்த மண் கலையமும் வந்து நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கும் சக்தி கொண்டது. அதனால இது ரெண்டையும் வச்சு பயன்படுத்துங்க. முடியாதவங்க கூட நீங்க சின்னதா, ரொம்ப எங்ககிட்ட கண்ணாடி பொருளும் கிடையாது, மண் கலையமும் கிடையாது, செம்புல சின்னதா ஒரு கிளாஸ் தான் வச்சிருக்கிறோம், இல்ல பித்தளையில ஒரு பவுல் தான் வச்சிருக்கோம்னா இல்லாதவங்க பயன்படுத்திக்கோங்க. முடிந்த வரைக்கும் இந்த கண்ணாடியும் மண் கலையும் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுல வந்து சுத்தமான நீரை வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த நீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் அதுல போட்டுட்டே வாங்க. இப்போ மல்லிகை பூ கொஞ்சம் ஒரு 5-6 பூக்கள் இருந்தா கூட போதுமானது. பன்னீர் ரோஜா, நீங்க சாதாரண ரோஜா அந்த குட்டி குட்டி ரோஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கக்கூடாது, அதுல வந்து வாசனை இருக்காது. இந்த பன்னீர் ரோஜாவில தான் நம்மளுக்கு நிறைய வாசனைகள் இருக்கும். அப்ப அந்த பன்னீர் ரோஜாவை பார்த்து வாங்கிக்கோ. அது வந்து சீக்கிரமா உதிர்ந்துரும், பரவாயில்ல கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னாலும் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரே ஒரு ரோஜா பூ இதழ்கள் வந்து நீங்க அந்த தண்ணியில போட்டுக்கோங்க. அடுத்தது தாமரை. இந்த தாமரை அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான பூ, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பூ, மகாலட்சுமிக்கு பிடித்த பூ. அதனால இந்த தாமரை பூக்கள் மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னை மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் பிடித்த பூ. இந்த மூன்று பூக்களுடைய இதழ்களை நீங்க அந்த தண்ணிக்குள்ள போட்டுக்கோங்க. அதற்கடுத்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஏலக்காய் நல்லா தட்டி அதோட விதையை மட்டும் போடுங்க. ஏன்னா அப்பதான் அதனுடைய வாசனை இறங்கும். நீங்க அப்படியே முழு ஏலக்காயா உள்ளார போடும்போது அதுல எந்த ஒரு வாசனையும் வந்து இருக்காது. அதனால அதை தட்டி அது உள்ள இருக்கிற சீட்ஸை போடுங்க. அடுத்து பச்சை கற்பூரம், நல்லா கொஞ்சம் பெரிய கற்பூரமா எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணீங்க, விரல்லையே நசுக்குனீங்கன்னா அது பவுடர் ஆயிரும். அதை வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம். இது குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அந்த பவுல்ல போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே உங்களுடைய உள்ளம் கையில எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய லக்ஷ்மி குபேர மந்திரத்தை நீங்க வந்துட்டு ஒரு 5 முறை சொல்லணும். இந்த 5 அப்படிங்கிற எண்ணு குபேரருக்கு மிக மிக பிடித்தது. அதனால 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் இந்த மந்திரத்தை நான் அட்டாச் பண்றேன். ஓம் க்ளீம் குபேராய நம, ஓம் சங்க நிதியாய நம, ஓம் பதும நிதியாய நம. ஓம் க்ளீம் குபேராய நம, ஓம் சங்க நிதியாய நம, ஓம் பதும நிதியாய நம. இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லிட்டு அதுல வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் குபேரரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. வச்சுட்டு வந்துருங்க. ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம் அது அப்படியே உங்க பூஜை அறையில இருக்கட்டும். அதற்கு அடுத்தது அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து நீங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. உள்ள வெளியே பாத்ரூமு, முன்வாசல், பின்வாசல், உங்க மேல கூட நீங்க தெளிச்சுக்கலாம். உங்க மேல வீட்டுல கணவர் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க மேல எல்லாம் தெளிச்சு விட்டுட்டு மீதி உங்களுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னா துளசி செடிகள்ல ஊத்திடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள், வைத்தறிச்சல்கள் அனைத்தும் நீங்கி உங்க வீட்டுல ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். பண வரவும் வருமானமும் அதிகரிக்கும். கண்டிப்பா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இது மாதிரி நீங்க ரெடி பண்ணி வச்சு இந்த வாசனை தண்ணியை உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. இந்த வாசனை, இந்த தண்ணியில இருக்கக்கூடிய அந்த வாசனை உங்க வீடு முழுவதும் அப்படியே ஒரு மந்திர வலை மாதிரி இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய வீடுகள்ல தங்கமும் வைரமும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த தண்ணீர் வழிபாட்டை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேல அது பலனளிக்கக்கூடியதாக இருக்குங்க. ஒரு முறை நீங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பலனடைஞ்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி ஒரு செல்வ கடாட்சமாக, ஒரு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடமாக உங்க வீடு மாறிவிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.